டேய் டேய்,
என்ன?
எனக்கு வெயிட்டை குறைக்கணும், ஹெல்த்தியாக இருக்கணும், சமைக்கக்கூடாது, ஆனால் டேஸ்ட்டாக இருக்கணும். இது எல்லாமே கவர் ஆகிற மாதிரி ஒரு வழி சொல்லு.
இதுக்கு வழி தெரியல, ஜிம்முக்கு வழி சொல்றேன், போறியா?
டேய் நக்கல்டா உனக்கு. சரி ஓகே, அது இருக்கட்டும் விடு. இப்போ நான் சொன்னேன்ல, இது எல்லாம் கவர் ஆகிற மாதிரி ஒரு சொல்யூஷன் சொல்கிற.
சரி சொல்றேன், நோட் பண்ணிக்கோ. கட் பண்ண வெங்காயம், கட் பண்ண தக்காளி, கட் பண்ண வெள்ளரிக்காய், கட் பண்ண கேரட்டு எல்லாத்தையும் ஒரு பவுல்ல போட்டுக்கோ. லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோ. சால்ட் அண்ட் பெப்பரை தூவி விட்டுக்கோ. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோ.
டேய், எனக்கு என்ன ஃப்ரூட் சாலட் செய்ய தெரியாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா?
இருடா இருக்கு, நான் இன்னும் முடிக்கல. இப்பதான் முக்கியமான விஷயம் இருக்கு. டேஸ்ட் அண்ட் புரோட்டீன்காக Milky Mist Skyr யோகர்ட்டை ஆட் பண்ணிக்கோ. இதே ஹண்ட்ரட் கிராம் ஆட் பண்ணா டுவெல் கிராம் புரோட்டீன். அது மட்டும் இல்லாம இதுல லோ ஃபேட், லோ லாக்டோஸ் இப்படி பல விஷயம் இருக்கு.
STOMACH சூப்பர்டா. ஹை புரோட்டீன் ஸ்கைர் யோகட்டோட ஹெல்த்தி சாலட் ரெடி பண்ண நான் ரெடி ஆயிட்டேன்.
நீங்களும் உங்களை ஹெல்த்தியா வச்சுக்க ஆசைப்பட்டா ஸ்கைர் யோகர்ட் ஃப்ரூட் சாலட் செஞ்சு சாப்பிடுங்க. பாய்.
பாய்.